எஸ்பெஷலி ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா சினி ஸ்டார்ஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா கொக்கைன் அப்படிங்கிற அந்த ஒரு போதை வஸ்து பயன்படுத்தி பிரச்சனையில மாட்டினது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த கொக்கைனால வரக்கூடிய விளைவுகள் என்னென்ன டாக்டர்? உடம்புல எந்த மாதிரியான விஷத்தன்மை அஹ், ஏற்படுது?
கொக்கைன், ஹெராயின்லாம் வந்து it can cause any kind of damage, starting from damage to your brain, to your heart, lungs, blood vessel. இதில் எங்கே வேணாலும் அது டேமேஜ் காஸ் பண்ணலாம். இன்ஃபேக்ட் கொக்கைன் குடிக்கிறவங்களுக்கு கிராக் லங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அஹ், விஷயமும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்து நுரையீரலில் இருக்கிற ரத்த குழாய் வந்து ப்ரெஷர் அதிகமாகி அஹ், தி- அஹ், நுரையீரல் உள்ள நீர் அதிகமாக சேர்ந்து ஆம், ரத்த கசிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. இந்த கண்டிஷன் பேர் கிராக் லங்னு சொல்லுவோம். இது நுரையீரல் பாதிப்பு. இதே மாதிரி பிரெயின் அஃபெக்ட் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, ஸ்ட்ரோக் வரதுக்கான சான்ஸ் இருக்குது, ஹார்ட் அட்டாக் இமீடியட்டாக, கார்டியாக் அரெஸ்ட், இது எல்லாமே வந்து கொக்கைனால் ஏற்படக்கூடிய மிக கொடிய அஹ், அஹ், பிரச்சனைகள்.